பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எல்லாருடைய ஒரு அவரால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு தைரியமா, ஒரு வட்டார தலைவர்னால் தைரியமா இருக்கலாம். அது எனக்கு ஒரு பெரிய தூண். ஒரு நிகழ்ச்சிக்கு 100 பேருன்னா 100 பேர் மேலதான் வருவார்கள், 200 பேர்னா 200 பேர் அழைத்துட்டு வருவார். அப்படிப்பட்ட அவர் ஒரு கட்டமைப்பை உருவாக்கினார். அதுபோல அந்த கட்டமைப்பு உருவாக்குற மூலம்தான் அந்த கூட்டத்தை அவரால் கூட்ட முடிந்தது. ஆகையால் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை இழந்திருக்கிறோம். இந்த வட்டாரம் உண்மையிலே ஒரு பெரிய இழப்பு தான். காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு சும்மா நாங்கள் வாய் விட்டு பேசிட்டு போற இழப்பு இல்லை, பெரிய இழப்பு. இந்த இழப்பை எவ்வாறு காங்கிரஸ் பேரியக்கம் அதை ஈடு செய்ய போகிறது என்று தெரியவில்லை. நிச்சயமாக அவருடைய ஆத்மா அந்த இடத்தில் இருக்கும். அந்த அவருடைய ஆத்மா அதை தாங்கி பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். அவருடைய வீட்டாருக்கு எவ்வளவு வருத்தங்கள் கொடுத்திருப்பார்கள். ஏன்னால் அவர் கொடியை கூட அவர்கள் ஏற்றுக்க முடியவில்லை. அவ்வளவு துயரத்தை வீட்டுக்கு கொடுத்திருக்கிறார். யாருக்காக? கட்சிக்காக, காங்கிரஸ் பேரியக்கத்திற்காக தன்னுடைய வீடை முழுமையாக மறந்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு உணர்வை எங்களால் உணர முடிகிறது. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது போல அவர் மறைந்தாலும் எல்லாருடைய மனதிலும் அவர் இருந்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கொள்கைகள் இன்று சட்டமன்ற தலைவரை நான் காலையில் தொலைபேசியில் பேசிய போது கூட அவர் கூறினார்கள், அவருடைய இழப்பனும் நம்முடைய ஈடு செய்ய முடியாது. ஆனால் அவர் எந்த எதிராளியும் அவர் அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு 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 என்ன சிரிச்சிட்டு யார் திட்டினாலும் உள் வாங்கி கொண்டு போவார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம்